விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரோஜித். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து மரக்கன்றுகளும் ஒரே இடத்துல கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மரக்கன்றுகள் இருக்குது, என்னென்ன பேர், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து கொண்டு இருக்க மரம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மகோகனின்னு சொல்லுவாங்க. இந்த இந்தியன் மகோகனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும்.
Hey there. Subscribe to my channel.
வறட்சியை தாங்கி தக்க வச்சு வளரக்கூடிய ஒரு மரம்.
And also press this bell icon.
அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 வருடங்கள் நீங்கள் விட்டு வெட்டினீங்கன்னா மரம் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ் விட்டு, இதுக்கு வந்து நிறைய பெயர் இருக்குது. நுணுக்கு மரம், ஈட்டி மரம்னு சொல்லிட்டு நிறைய பேரில் வந்து கூப்பிடுவாங்க. இந்த மரம் வந்து அழியிற நிலைமையில இருக்கிறதுனால இது வந்து நடுறதுக்கும் பர்மிஷன் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்கும். வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் தான். இது வளரும்போது சைடு பிரான்ச்சஸ்லாம் வந்து நீங்கள் கவாஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்ல ஹைட்டு போகக்கூடிய ஒரு மரம் தான் இது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மகோகனின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இது வந்து ஆப்பிரிக்கன் மகோகனி. இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவாஸ் பண்ணி விட தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஹைட்டு லாங்காக போயிடும். அதனால் வந்து இதுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே அதிகமாக கிடையாது. இதுவும் வந்து நல்ல வளர்ச்சி வரும். அதேமாதிரி வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி. இதுவும் வந்து ஒரு 4 அடி ஹைட்லேருந்து 10 அடி ஹைட் வரைக்குமே கன்று இருக்குது. கண்ணுங்க வந்து நல்ல தெளிவாக இருக்கும், நீங்களே பார்க்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது மேக்ஸிமம் குறைஞ்சது ஒரு 30 வருடங்கள் 25 வருடங்கள் கழித்து வெட்டினா நல்லாயிருக்கும். இப்போ காமிச்சில்லைங்களா பெரிய மகோகனி, இது வந்து சின்னது, ஒரு 4 அடி உயரம் உள்ள மகோகனி. இந்த மகோகனியும் வந்து நடவு செய்யலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசில் வந்து நம்ம நடவு செஞ்சு ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறத விட சின்னதுலேருந்து வளர்த்துனீங்கன்னா அதோடய வேர்கள் வந்து பூமியில் நல்லா பரவிடும். அதேமாதிரி கண்ணுங்க வந்து சீக்கிரமாக ஹைட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
Hey there. Subscribe to my channel.
இதில் இருக்கக்கூடிய தண்டுகளை நீங்கள் பார்க்கலாம்.
And also press this bell icon.
எந்த அளவுக்கு சின்னதுலேயே வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 20 அடி ஹைட்டு போகக்கூடியது. இந்த மரம் பார்த்திங்கன்னா செம்மரம். இந்த செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நடவும் செஞ்சுருக்காங்க. 20 வருஷம் 30 வருஷம் மரங்களும் இருக்குது. ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கி நடவு செய்கிற பக்கத்தில் வந்து இதுக்கு முன்னாடி யாராச்சும் நடவு செஞ்சு அது மூலிமா வந்து வருமானத்தை அதிகமாக எட்டியிருக்காங்களான்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வாங்கி தாராளமாக இதை நடவு செய்யுங்க. இதுவும் வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 5 அடி ஹைட்டில் இருக்குது. இதுவும் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம் செம்மரம். நீங்கள் கண்ணுங்க பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. தண்டுகளும் நல்லாயிருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வேங்கை. இந்த வேங்கை மரமும் ரோஸ் வுட்டு மரமும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான். கவாஸ் பண்ணி விட்டணும். கிளைங்க வந்தாலே வந்து கவாஸ் பண்ணி விட்டணும். ஏன்னா இது கொஞ்சம் வளையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கண்டிப்பாக கவாஸ் பண்ணி விடணும். அதேமாரி கொஞ்சம் மெயின்டெனன்ஸும் தேவை. கொஞ்சம் விட்டுட்டாலும் மரம் சாஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 அடி உயரத்தில் இருக்குது. கண் வந்து ரொம்ப அற்புதமாக வளரும். இது ஓரளவு தான் வறட்சி தாங்கி வளரும்.
Hey there. Subscribe to my channel.
ஆனால் நல்லா வளரக்கூடிய ஒரு மரம், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மரம்.
And also press this bell icon.
சாதாரண ஒரு மரக்கடையில் போய்ட்டு நீங்கள் வேங்கை மரம் கேட்டாலே வந்து அதிக ரேட்டு சொல்லக்கூடிய ஒரு விலை மிக்கக்கூடிய ஒரு மரம் தான் இந்த வேங்கை மரம். நல்லாயிருக்கும். இதை வாங்கி தாராளமாக நீங்கள் நடவு செய்யலாம். உயிர் வேலியாகவும் நடவு செய்யலாம், இல்லை நிலத்துலையும் நேரடியாக வந்து நடவு செய்யலாம். இது இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி சொன்னேன் இல்லைங்களா, அதே சைஸு தான். ஆனால் இது கொஞ்சம் சின்னது. இது வந்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஹைட்டில் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம். சந்தன மரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு நடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதேமாரி கவர்மெண்ட்டே தான் எடுத்துக்கும். இது தனிநபராக வந்து யாரும் வாங்க முடியாது, தனியாரும் வந்து யாரும் வாங்க முடியாது. கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும், கவர்மெண்ட்டே எடுத்துக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சிக்கு சரியான ஒரு மரம். இதுவும் குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருடத்துக்கு மேலே நீங்கள் வெட்டினா தான் நல்ல ஒரு லாபம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப மரம். இந்த இலுப்ப மரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து மெயின் வாசக்கால், அருவிகால், கதவுகள் எல்லாமே செஞ்சுருப்பாங்க. ஆனால் அது செய்கிறப்ப என்ன ஆகுன்னா மரத்தோட தன்மை, அதாவது குவாலிட்டின்னு சொல்லுவாங்க, அவ்வளோ உறுதியாக இருக்கக்கூடிய மரம் தான் இது. இதுவும் தாராளமாக நடவு செய்யலாம். ஏன்னா நிலத்தோட்டத்தில் வந்து கண்டிப்பாக இது நடவு செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா பூ பழம்லாம் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பர்மா தேக்கு. இந்த பர்மா தேக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய மரம். நிறைய பேருக்கு தெரியும். விவசாயிகள் வந்து நம்மலாம் இப்போ தான் வந்தோம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் நிறைய அனுபவம் இருக்கும் தேக்கை பற்றி. தண்ணி இருக்கிற இடத்துல அதிகமாக நடக்கூடாது. வடிகால் வசதி இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து தேக்கு மரத்தை வந்து எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தண்ணீர் நிற்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னா அதோட பட்டை வேர்கள்லாம் சீக்கிரமாகவே அழுகிடும். அதனால் வந்து மரக்கன்றுகள் இறந்து போயிடும். அப்புறம் வந்து நம்மளுக்கு நஷ்டம் தான் அதிகமாகும். அதுக்காக தான் சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீர் மருதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மரம் தான். இதுவும் வந்து நல்ல மர வேலைகளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மரம். நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். 6 வருடங்கள்லேயே நல்ல ஒரு மரமாக ஆகிடும். இது போன்ற மேலும் புதிய வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. விவசாயிகளுக்கு மேலும் புதிய வீடியோக்களுடன் அடுத்த வீடியோவில்.